வைரமுத்துவே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. மதசார்பின்மை பெயரில் இந்துக்களை ஏமாற்றாதே. விட மாட்டோம், விட மாட்டோம். இந்துக்களை இழிவுபடுத்திய வைரமுத்துவை விட மாட்டோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். வைரமுத்துவே மன்னிப்பு கேள்.
பாரத் மாதா கி.
நாம் கண்டிக்கின்றோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, பிஜேபியின் எச்சரிக்கை, மகளிர் அணியின் எச்சரிக்கை. அறுத்திடுவோம், அறுத்திடுவோம். வைரமுத்து நாக்கினை அறுத்திடுவோம், அறுத்திடுவோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை. வக்கிர புத்தி வைரமுத்துவே, திராவிட மாடல் வைரமுத்துவே, இழிவுபடுத்திய வைரமுத்துவே, எச்சரிக்கை, எச்சரிக்கை. பிஜேபியின் எச்சரிக்கை, மகளிர் அணியின் எச்சரிக்கை. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி.
இந்துக்களின் உணர்வுகளை புண்படுத்தி இலக்கியத்திலிருந்து உதாரணம் எடுத்து பாடல்கள் எழுதி வயிற்று பிழைப்புக்காக செய்யும் அவர் இன்று ஏதோ திராவிடத்திற்காக ஆதரவாக பேசினால் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் அவர்களுக்கு விடப்படுகிற கடைசி எச்சரிக்கையாக இருக்கும். ஏனென்றால் பகவான் ராமர் என்பது விஷ்ணுவின் அவதாரம். நாம் புனிதராக போற்றக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். ஒருவனுக்கு உள்ள அவதார புருஷனுடைய அவதாரம் தான் ராமர் அவதாரம். இந்த மனித குலத்திற்கு எப்படி வாழ வேண்டும் என்று உலகிற்கு பறைசாற்றியவர். இந்திய நாட்டிலிருந்து உலகம் முழுவதற்கும் பறைசாற்றிய அற்புதமான மனிதர். அந்த மனிதரை ஏன் இப்படி கொச்சைத்தனமாக ஒரு தாயின் வயிற்றிலே பிறந்தவர் இவ்வளவு மட்டமாக நடந்து கொள்கிறார் என்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது. எனக்கு தெரிந்தவரை கீழ்ப்பாக்கத்திலே மருத்துவமனையிலே பைத்தியக்கார மருத்துவமனையிலே ஒருவர் தப்பித்து விட்டார் என்று சொல்கிறார்கள். அவர்கள் இங்கேதான் சென்னையிலே தான் சுற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விரைவிலே அவரை பிடித்து நீங்கள் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையிலே சேர்த்துதான் ஆக வேண்டும். அவருக்குத்தான் அந்த பைத்தியம் பிடித்திருக்கிறது. அதற்கு சரியான ட்ரீட்மெண்டை பாரதிய ஜனதா தான் கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு ஆண்டாளை பற்றி ஏற்கனவே பேசி அதனால் ஏற்பட்ட அவமானங்களை பார்த்தார். மீட்டு பிரச்சனையிலே மாட்டி அவர் பட்ட அவமானங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. அந்த அவமானங்களை எல்லாம் தாங்கி உலா வருவதற்கு ஒரு தன்னம்பிக்கை வேணும். அதை எப்படித்தான் தாங்கி கொண்டிருக்கிறார்கள் தெரியவில்லை. இப்ப அப்படியே போய் இப்போ உலகம் முழுவதும்.